இந்த 2026 தேர்தலில் நெல்லை மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் எந்த கட்சியில் எந்த வேட்பாளர் இருந்தாலும் கண்டிப்பாக தோக்கடிக்கணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. நான் உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா அரசியலுங்கிறது அவன் அவன் ஜாதிக்கு அரசியல் பண்ணுறான். அதை வச்சுக்கிட்டு நீ எனக்கு ஓட்டு போடல, நான் உனக்கு செய்ய மாட்டேன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அபராதமாக இருக்கும். இதே உன் சமுதாயத்தில் உள்ளவங்க அத்தனை பேருமா ஓட்டு போட்டாங்க சொல்லுங்கள். இதே சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேருமா ஓட்டு போட்டாங்க. நாங்கள் உங்களை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் திருப்பி வந்து நின்னுங்க தேர்தலில், மீண்டும் உங்களுக்கு தோல்வியை தான் அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து. அதே திமுகவிலையும் சொல்கிறேன், ஏதோ பாரதிய ஜனதா திட்டி விட்டோம் அதனால இங்கே தொகுதியை மாற்றி சீட்டு கிட்ட கொடுத்துருவோம்னு நினச்சிடாங்க. உங்களுக்கும் அதே கதி தான், புரியுதுங்களா? திமுகவுக்கும் அதே கதி தான், அண்ணா திமுகவுக்கும் அதே கதி தான். எங்களை யார் எதிர்த்தாலும் அவங்களுக்கு அதுதான் கதி. நீங்கள் நினைக்கிறீங்க ஏதோ ஏதோ பொதுக்கூட்டம் போட்டுட்டோம் போயிட்டோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எங்களோட வேலைகளை நாங்கள் சரியாக பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஒன்று பொதுக்கூட்டம் போட்டுட்டு ஆதரவு கொடுத்துக்கிட்டு நாங்கள் பின்னாடி அரசியல்வாதி பின்னாடி போகிறதுக்கு நாங்கள் விருப்பமே இல்லை. போன தேர்தலில் வேளாளர் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அதிமுகவும் Bjp துரோகம் செஞ்சிச்சு. அதனால திமுக நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். அதே திமுக வஉசிக்கு வஉசி பிள்ளைன்னு போடலை, அதையும் எடுத்து கேட்டோம். எங்களுக்கு யாரு தப்பு செஞ்சாலும் அது கண்டிப்பாக நாங்கள் கேட்போம்.